الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணியைப் போல காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், நல்ல உறக்கம், இன்னும் இந்த நோன்பு நாட்களை கூட நோன்பு வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சக்தி எல்லாவற்றையும் கொடுத்த என் ரப்பு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் என்னை படைத்த என் ரப்பு அல்லாஹ்வுடைய கிருபையும் இரக்கமும் கருணையுமாய் இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் அவனுடைய இரக்கமும் பெரிதான கிருபையும் என்றென்றும் உரித்தாகட்டும். நான் கிறிஸ்தவ மதத்திலிருந்து இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவன். பைபிளிலே ஒரு வசனம் இருக்கிறது. மூசா அலைஹி வஸல்லம், பைபிளிலே மோசே என்று சொல்லக்கூடிய தீர்க்கதரிசி, அவரிடத்தில் அல்லாஹ் முகமுகமாய் பேசினான் என்று பைபிளிலும் சாட்சி சொல்கிறது, குரானும் சாட்சி சொல்கிறது. அப்பேற்பட்ட ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மக்களிடத்திலே ஒரு பிரசங்கம் செய்கிறார். பிரசங்கத்தின் நடுவிலே ஒரு விஷயத்தை வைக்கிறார். அது என்ன விஷயம் என்றால், என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்கு கர்த்தர் எழும்ப பண்ணுவார், உங்கள் சகோதரர்கள் நடுவிலிருந்து உங்களுக்கு எழும்ப பண்ணுவார் அப்படி என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இரண்டாம் வசனத்திலே கர்த்தர் அவருடைய வார்த்தையை அங்கீகரிக்கிறார். நீ சொன்னது சரியே, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை அவர்களுக்காக அவர்கள் சகோதரர்கள் நடுவிலிருந்து எழும்ப பண்ணுவேன், அவள் அவர் வாயில் நான் அருளும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவனை நான் விசாரிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறார். இன்றைக்கு இது வந்து கிறிஸ்தவம், இது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டது என்று அபாண்டமான ஒரு அநியாயமான ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டு வருகிறது. உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லும் பொழுது மோசே குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்தார், மனைவி பிள்ளைகள் உண்டு, மற்றும் அவர் சாதாரண மனிதரை போல மரித்தார், இப்படிதான். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, இயேசுவுக்கு மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, அவர் குடும்ப வாழ்க்கையை வாழவில்லை, அவர் மரித்தார், உயிர் தெழுந்தார் என்று சொல்லுகிறது. பைபிளே இயேசு கிறிஸ்து அந்த வசனத்திற்கு தகுதியற்றவர் என்பதை பைபிளே ஒற்றுக்கொள்கிறது.
ஆக அநேக விஷயங்கள் என் நாமத்தினாலே அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ. பார்த்தீங்கன்னா குரான்ல இருக்கிற ஒவ்வொரு வசனமும் என் நாமத்தினாலே, பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம். பைபிள்ல இருக்க அந்த மாதிரி எதுனா? பைபிள் எந்த அதிகாரமாவது பிஸ்மில்லா கர்த்தருடைய கர்த்தருடைய நாமத்தினாலேன்னு வருதா? வரவில்லை. அந்த வசனம் பைபிளிலே சொல்லப்பட்ட அந்த வசனம் என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். ஆமா, அப்ப என் நாமத்தினாலே குரான் எடுத்து பார்த்தோம்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஒரு ஒரு வசனத்தை அல்லாஹ்வினுடைய கர்த்தருடைய வசனத்தை சொல்லும் பொழுதெல்லாம் அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகின்றோம் என்று சொல்லி சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம். எந்த அளவாய் அந்த வார்த்தைகள் உண்மைப்படுத்துகின்றது பாருங்கள். அதே போல சொல்கிறார், நான் உன்மேல் அருளிய என் ஆவியும் உன் வாயில் நான் அருளிய என் வார்த்தைகளும் இது முதற்கொண்டு உன்னை விட்டும் உன் சந்ததியை விட்டும் உன் சந்ததியின் சந்ததியை விட்டும் நீங்குவதில்லை என்று உனக்கு சொல்லுகிறேன். வாயில் உன்மேல் அருளிய என் ஆவியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அவர் மேல் இறங்குறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காப்ரியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு தூதன் அவர் மேல் இறங்கி வார்த்தைகளை கொடுக்கிறார். அப்போ உன் வாயில் நான் அருளிய வார்த்தை உன்னை விட்டும் உன் சந்ததியை விட்டும் உன் சந்ததியை விட்டும் உன் சந்ததியின் சந்ததியை விட்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதர்சாவுக்கு போயிட்டு ஏழு வயசு குழந்தைங்க, எட்டு வயசு குழந்தைங்க எல்லாம் தொடர்ச்சியா தொடர்ச்சியா அதை மனனம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பைபிளுடைய வசனங்கள் எந்த அளவாய் இப்படி உண்மைப்படுத்த படுத்தப்படுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக சகோதரர் அந்த நைஜீரியா விஷயத்தை கூட்டு காண்பிக்கும் பொழுது அல்லாஹ் கூறிய அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு தெளிவான விளக்கம் வந்த பின் தங்களிடையே ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக முரண்பட்டன. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு பொறாமையின் காரணமாக முரண்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, என்னவென்று ஒன்றுமே தெரியாது. அவர்கள் பொறாமையின் காரணமாக இருக்கிறார்கள். நமக்கும் யூதர்களுக்கும் வேண்டும் என்றாலும் ஒரு உறவு முறைகள் இருக்கலாம். அவர் நமக்கு ஈசாக்குடைய சந்ததியில் பிறந்தவர்கள், அவர்கள் நமக்கு அண்ணன் வழிமுறையாக தம்பி வழிமுறையாகும். நம் அண்ணன் வழிமுறை ஒரு விதத்தில் நாங்கள் சகோதரர்களாக இருக்கின்றோம். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கும் பைபிளுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, ஒரு சம்பந்தமும் இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு பைபிளை வைத்துக்கொண்டு இது எங்களுடைய வேதம் என்று எதை வைத்துக் கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒன்றும் புரியவில்லை. அதே போல ஆபிரகாமையும் மோசேவையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் தன்னுடைய ஆதி பிதாக்கள் என்று எந்த உறவு முறை வைத்துக் கொண்டு சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் என்பதும் தெரியவில்லை. பைபிள் யூதர்களுடைய வேதம், யூதருடைய வரலாற்று சுவடுகள், அதற்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதை அவர் கிறிஸ்தவம் என்று சொல்லிக்கொண்டு தனக்கு கடவுள் என்று ஏற்படுத்தி கொண்டு ஒரு தீர்க்கதரிசியை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எந்த தீர்க்கதரிசியை கடவுளாக்கி கொண்டு இருக்கின்றீரோ அவர் யூத இனத்தை சேர்ந்தவர் என்று பைபிள் கூறுகிறது. ஆகவே அவருடைய வரலாறு யூதர் யூதருக்கு பொருந்தும், யூத இனத்திற்கு பொருந்தும். அவரை கடவுளாக ஏற்றுக்கொண்டால் அது அவருடைய வரலாறுகளையும் அவருடைய சத்தியங்களையும் நீங்கள் உரிமை கொண்டாடுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இது அர்த்தமும் அற்றது. ஒன்று சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகின்றார். என்ன உடன்படிக்கை? இனி முதற்கொண்டு நீயும் உன் குடும்பத்தில் பிறந்த ஆண் பிள்ளைகள், உனக்கு பணத்திற்கு கொல்லப்பட்ட ஆண் பிள்ளைகள், அடிமையின் பிள்ளைகள் அனைவரும் உங்கள் நுனித்தோள்களை விருத்த சேதனம் செய்ய வேண்டும். நுனித்தோலுள்ள ஒருவன் ஆண் பிள்ளையாய் இருந்தால் அது தன் ஜனத்தில் நின்று இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். யாருக்காவது நுனித்தோல் இருந்துச்சுன்னா அது தன்னுடைய ஜனத்துல இல்லாதே, அதாவது தேவனுடைய ஜனமாக தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜனத்தில் இருந்த தகுதியை அவர்கள் இழந்து விடுவார்கள். இது நித்திய நியமமாக தலைமுறை தலைமுறையாக விளங்கும் என்னுடைய கட்டளையாக இருக்கிறது. கர்த்தர் சொன்னார், நித்திய நியமமாக தலைமுறை தலைமுறையாக வச்சுட்டார் அந்த உடன்படிக்கை. அதை அதை கிறிஸ்தவம் இன்றைக்கு ஏன் கைவிட்டு விட்டது? நீ கிறிஸ்தவம் அந்த உடன்படிக்கை கைவிட்டது என்றால் உனக்கும் பைபிளுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் யெகோவா தேவனுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் ஆபிரகாமுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் ஈசாக்குக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டு தன்னை ஒரு இஸ்ரவேலன் என்று காண்பித்திருக்க, மக்களுக்கும் அதை சொல்லி இருக்க, நீ அந்த விருத்த சேதனம் ஒரு உடன்படிக்கையை நீ கைவிட்டதன் நோக்கம் என்ன? அதன் காரணம் என்ன? அதை ஆபிரகாமிடத்திலே சொல்லப்பட்ட அந்த அந்த செய்தியோடு கர்த்தர் முடித்துக் கொள்ளாதபடிக்கு மோசேயிடமும் சொல்லுகிறார், உம்மிடத்திலே ஒருவன் தங்கி இந்த பஸ்காவை புசிக்க விரும்பினால் அவன் விருத்த சேதனம் பண்ண கடவன். அவன் அந்நியனாயிருந்தாலும் விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டு அவன் சுதேசியை போல ஆக வேண்டும். சுதே the citizenship of Israel. அவன் ஒரு இஸ்ரவேலுடைய குடிமகனாக மாற வேண்டும் என்றால் அவன் கண்டிப்பாக விருத்த சேதனம் பண்ண வேண்டும். இது கர்த்தருடைய கட்டளை. விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளாமல் நான் இஸ்ரவேல் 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 என்று புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு மறுமை நாளில் உங்களுக்கு நல்ல முடிவு இருக்கிறது. அதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இப்படியாக எதற்கு எதற்கு இதற்கு காரணம் என்ன? ஒரு புதிதாக தோன்றிய ஒரு உபதேசியார், ஒரு பாஸ்டர், ஒரு போதகர், பவுல் என்கிற ஒரு போதகர் தன் சுய புத்தியிலே ஏற்பட்ட விஷயங்களை, தன் சுய புத்தியிலே ஏற்பட்ட காரியங்களை மக்கள் மத்தியிலே வைத்து அதை ஒரு மதமாக ஸ்தாபித்து கிறிஸ்தவமாக மாற்றினார்.
கிறிஸ்தவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தை எடுத்து போட்டு விட்டார். அது நியாயப்பிரமாணம் உங்களுக்கு தேவையில்லை, கிறிஸ்துவின் பிரமாணம் ஒன்றே போதும். அந்த கிறிஸ்துவின் பிரமாணம் என்ன? கிறிஸ்து நமக்காய் பாடுபட்டு மரித்து ரத்தம் சிந்தி சிலுவையில் அறைந்தார். அவருடைய அவரை நினைவு கூர்ந்தாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு போய்விடும். இந்த பிரமாணத்தை ஒருவன் கற்றுக்கொண்டாலே போதும், அவனுக்கு நியாயப்பிரமாணம் தேவையில்லை அப்படி என்று சொல்லிவிட்டார். பஸ்கா பலி பஸ்கா பலியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடைக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்துவே தன் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே பஸ்காவை புசித்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. நான் பஸ்காவை புசிக்க ஆசையாயிருக்கிறேன், நீங்கள் போய் அதற்கு ஆயத்தம் பண்ணுங்கள். இயேசுவை பின்பற்றும் நீங்கள் அவள் ஆசையாய் இருந்த பஸ்காவை நீங்களும் பின்பற்ற வேண்டுமா அல்லவா? எதற்காக அதை கைவிட்டீர்கள்? ஏன் அதை கைவிட்டீர்கள்? உங்களை கைவிட சொல்லி யார் சொன்னார்? ஒரு சாதாரண ஒரு உபதேசியார் சொன்னார், ஒரு பவுல் என்கிற ஒரு போதகர் சொன்னார். இயேசு கிறிஸ்து நமக்காக பஸ்காவாய் பலியாகி விட்டார். இயேசு சொன்னாரா? இயேசு இயேசு நான் புசிக்க ஆசையாய் இருக்கிறேன் என்று தானே சொன்னார். அந்த பஸ்கா பலியையும் விட்டு விட்டீர்கள். ஆக இன்றைக்கு பைபிளுடைய ஆதாரங்கள் எல்லாம் இஸ்லாம் தான் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது, நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை யூதர்கள் ஒரு சில விஷயங்களை கடைபிடித்துக் கொண்டு இருக்கலாம், அதுக்கு நம் கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்கிறது. அவர்கள் குறைந்தபட்ச எண்ணிக்கை உள்ளவர்களாய் இருக்கின்றபடியினால் அவருடைய விஷயங்கள் நமக்கு சரியாக வெளிக்கு வரவில்லை. ஆனால் பைபிள் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு விஷயத்தையும். இஸ்லாம் ஐந்து கடமைகளுக்கு மேல் ஐந்து தூண்களால் கட்டப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிற்கு ஐந்து கடமைகள் உண்டு. இஸ்லாமிற்கு மட்டுமல்ல, இஸ்லாம் என்பது இப்பொழுது ஆயிரத்தி நானூறு வருடங்களாக ஏற்படுத்தப்பட்ட மார்க்கம் அல்ல. என்றைக்கு ஆதாமை கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் ஏதேனிலே உண்டாக்கி அவருடைய விழா எலும்பிலே ஏவாளை உண்டாக்கினாரோ அப்போது ஏற்படுத்தப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம். இஸ்லாம் இப்போது ஏற்படுத்தப்பட்ட மார்க்கம் ஒருபோதும் கிடையாது. ஆக என்ன சொல்லுகிறது? முதலில் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் தேவனுடைய படைத்தனுடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? லா இலாஹா இல்லல்லா அப்படி என்று சொல்லி அடிபணிகிறது. அல்லாவை தவிர இறைவன் இல்லை, இறைவன் இல்லை அல்லாவை தவிர. இதை சொல்லி முதலில் அடிபணிய வேண்டும். இது கடமைகளில் பிரதான கடமை. இதை தான் பைபிள் சொல்லுகிறது, நானே கர்த்தர், என்னை தவிர தேவன் இல்லை. நானே கர்த்தர், என்னை தவிர தேவன் இல்லை. என் ஒருவரையே பணிந்து கொள்ளும், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நான் ஒருவனே தேவன், என்னை தவிர தேவன் இல்லை. லா இலாஹ இல்லல்லா, அதே அரபில லா இலாஹ இல்லல்லா. இதைதான் முதல் முதலாக சேத்துக்கு ஏனோஸ் என்ற மகன் பிறக்கிறான்.
ஆதாமுடைய சந்ததியிலே முதல் முதலாக கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார்கள். கர்த்தருடைய நாமம் என்ன? என்ன கர்த்தருடைய நாமம்? கர்த்தருக்கு பேர் வைக்க முடியுமா? கர்த்தருக்கு வெங்கடேசன், சுப்பிரமணி, கோபால்னு பேர் வைக்க முடியுமா? இல்ல தாம்சன், விக்டர், ஜார்ஜ்னு வைக்க முடியுமா? கர்த்தர் கர்த்தர், அவ்வளவுதான். கிரியேட்டர், கிரியேட்டருக்கு என்ன பேர் வைக்க முடியுமா? படைத்தவனுக்கு பேர் வைக்க முடியுமா? இல்லை. அவருடைய பேர் என்ன? அவருடைய டூப்ளிகேட்ஸ் உருவாகி விட்டது. ஆங்காங்கே டூப்ளிகேட்ஸ் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வை தவிர இறைவன் இல்லை. அதுதான் இஸ்லாம் பைபிள் சொல்லுகிறது. எல் எலோஹி இஸ்ரவேல். எங்கள் அல் ஹிலாக் அல்லாஹ், அல்ல என்றால் அந்த இறைவன். எந்த இறைவன்? மோசேவுக்கு வேதத்தை கொடுத்த இறைவன், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு சபூரை கொடுத்த இறைவன், ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இஞ்சிலை கொடுத்த அந்த இறைவன். எந்த இறைவன் ஆதாமை படைத்தானோ அந்த இறைவன். எந்த இறைவன் பிர்அவுனிடத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினானோ அந்த இறைவன். அந்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை. இத்தனை இறைவன் எல்லாம் இறைவன் அல்ல. மோசேவினுடைய இறைவனை தவிர இறைவன் இல்லை. ஈசாவினுடைய இறைவனை தவிர இறைவன் இல்லை. அது போலதான் அதுதான் எல் எலோகி. அங்கு எல் என்ற வார்த்தை டெஃபினட் என்ற ஆர்டிகல் என்று எல் எலோகி இஸ்ரவேல், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார்கள். அடுத்தபடியாக என்ன உப பார்க்கின்றோம்? அடுத்தபடியாக உபவாசம், உபவாசத்தை பார்க்கின்றோம். இந்த நோன்பு நாட்களிலே உபவாசம் சொல்லப்படவில்லையா? பைபிளிலே சொல்லப்படவில்லையா? இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எந்த முறையில் உபவாசத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? பைபிளிலே நெகேமியா வசனத்திலே சொல்லப்படுகிறது, புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தார்கள் ஏழு நாட்கள். புசியாமலும் குடியாமலும். இன்னைக்கு பாஸ்டருங்கெல்லாம் டீயை போட்டு வச்சுன்னு சூப்பராக இஞ்சி டீ, பாதாம் டீ கரெக்டாக போட்டு ஃப்ளாஸ்கில் தூக்கின்னு வச்சு அது கூட மறைவாக கூட குடிக்க மாட்டாங்க. அப்போ அப்படியே ஸ்டேஜ்லேயே உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸ்டேஜில் உட்காந்து அவங்களுக்கு அசிஸ்டன்ட் ஒருத்தர் கப்பில் ஊற்றி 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 குடிப்பார். குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஏப்பம் விட்டுட்டு விட்டுட்டு இவர் உபவாசம் இருந்து பிரசங்கம் பண்ணுவார். என்ன உபவாசம்? காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து ரெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு போய் வீட்டில் சாப்பிட்றதுக்கு பேர் என்னையா உபவாசம்? உபவாசத்தை பற்றி உனக்கு பைபிளில் சொல்லலை. புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நேரம் கொடுக்கப்படவில்லையா? உங்களுக்கு என்ன நேரம் உபவாசம் இருக்க வேண்டும் என்று நேரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து சாயங்காலத்திலே அதை அடித்து அதில் விடியற்காலம் மட்டும் புசித்தார்கள். எப்போ அடிச்சாங்க? சாயங்காலத்தில் இப்தார்ல அடிச்சு சகர் வரைக்கும் புசிச்சாங்க. பைபிள் சொல்லுது. உனக்கு தெரியல, உனக்கு தெரியல, நீ என்ன பண்ணுவ? நீ ஒரு நாலஞ்சு வசனத்தை வச்சுக்கிற, சகோதரியே உன் மாவு பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் பலகணிகளை திறந்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு இருக்கும். உனக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் அப்படின்ப.
உனக்கு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள். இதை தான் சொல்லி சொல்லி அந்த மக்களை, மகுடிகமான மக்களை, பேதையான மக்களை திசை திருப்பி கொண்டு இன்றைக்கு வரைக்கும் நீ அவர்களை வழிகேட்டிற்கு அனுப்பி கொண்டிருக்கின்றாய். நீயும் பரலோக ராஜ்யத்தில் போவதில்லை, பரலோக ராஜ்யத்தில் போகிறவர்களையும் பூட்டி போடுகிறாய் என்று இயேசு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள். அப்ப உபவாசத்தை பற்றி தெளிவாக இருக்கிறது. ஏன் உபவாசம் நீ செய்யவில்லை? உபவாசத்தை பற்றிய நாட்களும் இருக்கிறது, ஏன் செய்யவில்லை? நீ செய்கிறாயா? காலையில் நான்கு மணிக்கு எழுந்துச்சு சகர் சாப்பிட்டு விட்டு அந்த உபவாசத்தை இப்தாரிலே முடிக்கிறாயா? என்றைக்காவது ஒருவர் தெரியுமா இப்படிதான் இருக்க வேண்டும் உபவாசம் என்று? ஒருபோதும் கிறிஸ்தவர்களுக்கு தெரியுமா? போதகர்களுக்கு தெரியுமா? தெரியாது. என்னுடைய ஐம்பது வருட கால கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நான் பார்க்காததா? ஒரு ஒன்றும் தெரியாது அன்பர்களே உங்களுக்கு. இப்போதுதான் பார்க்கின்றேன். ஆஹா, இஸ்லாம் மார்க்கத்திற்கு நான் வந்த பிறகு தான் பார்க்கின்றேன். ஓடி போய் பாருங்க. ஆமா ஆமா கரெக்டு, ஆமா பாய்ங்க இஃப்தாரில் தானே சாப்பிட்றாங்க, சகரில் தானே சா முடிக்கிறாங்க, பைபிளில் சொல்லப்பட்டுக்குதே, கரெக்டு தான். புசியாமலும் குடியாமலும் தண்ணி, ஆமா தண்ணி குடிக்கூடாது பைபிளில் சொல்லப்பட்டுக்குதே, அது இவங்க தானே செய்கிறாங்க. தங்களிடையே ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக முரண்பட்டனர். அவர்களுக்கு தெளிவான விளக்கம் வந்துடுச்சு. இதெல்லாம் கரெக்டான விளக்கண்டா, இதுதான் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு குரான்ல சொல்லப்பட்டதை தங்களிடையே ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக மூடி மறைச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறமா ஜக ஜக்காத் சக சதக்காவும் ஜக்காத்துகளும் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை சொல்லவில்லையா? தசம பாகம் செலுத்தும் வருஷமாகிய மூன்றாம் வருஷம். அன்பர்களே, கிறிஸ்தவர்களே, நீங்கள் இந்த யூடியூப்ல நீ இதை பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் எப்பொழுது தசம பாகம் கொடுக்க வேண்டும் என்றால் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை. உங்களை பாஸ்டருங்க புடுங்கிறது மாசம் மாசம் ஒரு முறை. பார்த்தீங்களா? மூணு வருஷத்துக்கு ஒரு முறை டென் பர்சன்ட் கொடுக்கணும். அப்போ டிவைட் பண்ணீங்கன்னா த்ரீ பர்சன்ட் வருது. நம்ம இஸ்லாமுடைய ஜக்காத்துடைய பர்சன்டேஜும் கிறிஸ்தவ அந்த பைபிள் சொல்லப்பட்ட பர்சன்டேஜும் ஒன்று போட்டு போதா? இங்கே வருஷத்தில் பார்த்தா three two and half percent இல்லை three percent, two and half percent, அங்கே ஒரு த்ரீ பர்சன்ட். அவன் தசம பாகம் கொடுக்கும் மூன்றாம் வருஷத்தில். இங்கே மாதம் மாதம் வாங்கிக்கிட்டு மாதம் மாதம் உங்களுடைய அப்பா பாவம் அப்பாவி மக்களுடைய அடுப்பில் பா பானையில் அரிசி இருக்குதோ பருப்பு இருக்குதோ இல்லையோ, உன்னுடைய பய உன்னுடைய அதட்டலுக்கு பயந்து தூக்கிட்டு வந்து உன் பாதத்தில் கொட்டிடுது. கேட்டா நீ சொல்லிடுற, சகோதரியே தசம பாகம் கொடுக்கவில்லை, ஆகையால் உன் வாசலில் சாபம் படுத்திருக்கிறது, உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கவில்லை, நீ தசம பாகத்தில் வஞ்சித்தாய், நீ தசம பாகத்திலும் காணிக்கையிலும் என்னை வஞ்சித்தாய், ஆகையால் உன்னுடைய குடும்பமே வஞ்சிக்கப்பட்டு போயிடும். நம்ம மிரட்டி மிரட்டி மக்களை தசம பாகம் மூணு, அது யாருக்கு கொடுக்கணும்? உன் வீட்டில் தங்கி இருக்கின்ற பரதேசி, விதவைகள், திக்கற்றவர்கள், அனாதைகளுக்கு கொடுத்து தீர்ந்து விட்ட பிறகு எல்லாத்தையும் நீ கடவுளுடைய ஸ்தானத்திலே வந்து, ஐயா உம்முடைய பணத்தை, நீர் கட்டளையிட்ட தொகையை நீர் குறிப்பிட்ட மக்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு நான் பிரித்து கொடுத்து விட்டேன் என்று நீ அறிக்கையிட்டு உன்னுடைய வந்த உன்னுடனும் உன்னுடைய உன்னுடன் வந்த உறவினர்களும் சேர்ந்து அந்த பண்டிகையை ஆசரிப்பீர்களாக. இருக்கிறது தசமபாகம், இந்த ஜக்காத் இருக்கிறது. நீ செய்யவில்லை. நீ செய்யாததற்கு மற்றவர்களை பார்த்து கொண்டு கிண்டல் அடித்துக் கொண்டு ஏளனம் அடித்துக் கொண்டு இருந்தார்கள். நாங்கள் பார்த்து கிண்டல் அடிக்க வேண்டும். ஏதோ நாங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்த பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதக்காரர்களும் நமக்கு வேண்டியவர்கள், அவர்களை நம்ம இழிவுபடுத்தக்கூடாது, அவர்கள் மனம் நோகக்கூடாது, மனம் நோகாமல் இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் நாங்களும் அமைதியாக சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஹஜ்ஜி அடுத்தபடியாக பார்க்க போனால் ஹஜ்ஜி என் நாமம் தரிக்கப்பட்ட அந்த ஸ்தானத்திலே வருஷம் தோறும் நீ வரக்கடவாய். உபாகமம் சொல்லுகிறது, வருஷந்தோறும் வா, என் நாமம் தரிக்கப்பட்ட அந்த ஸ்தானத்திலே உன்னுடைய காணிக்கை கொண்டு வந்து, உன்னுடைய தசமபாகத்தை கொண்டு வந்து அங்கே அங்கே உன்னுடைய உறவினரோட புசித்து சந்தோஷமாயிரு, ஏழைகளுக்கு கொடுத்து சந்தோஷமாயிரு. ஹஜ்ஜை பற்றி சொல்லவில்லையா பைபிள்? தொழுகை பற்றி சொல்லுகிறது. தொழுகை என்ன? ருகு செய்வதை பற்றி சொல்லுகிறது. எஸ்ரா தன்னுடைய வேத வாக்கியங்களை வாசித்தான். நெகேமியா எட்டாம் அதிகாரம் சொல்லுகிறது, எஸ்ரா தீர்க்கதரிசி தன்னுடைய வேத வாக்கியங்களை வாசித்தான். அப்போது ஜனங்கள் எல்லோரும் ஆமேன் ஆமீன் என்று சொன்னார்கள். நாம் ஒரு ஒரு சூறாவை வாசிக்க வாசிக்க நாம் சொல்லுவதும் ஆமீன் ஆமீன் என்றுதான். பிறகு பணிந்து குனிந்து முகம் குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். பணிந்து தக்பீர் கட்டி குனிந்து ருகு செய்து முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டார், சஜ்தா செய்து பணிந்து கொண்டார்கள். ஐந்து கடமைகள், இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளும் இன்றைக்கு இஸ்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இது பைபிளில் சொல்லப்பட்ட கடமைகள் தான், புதிதாக ஒன்றும் இல்லை. பைபிளுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர்கள் வேண்டுமென்றால் இந்த பவுலின் கடிதங்களை மாத்திரம் அவர்கள் தங்களுக்கு வேதமாக கொண்டிருக்கலாமே தவிர அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை வரலாறு கூட இல்லை. அவர்களுக்கு இஞ்சில் வேதம் கூட அவர்களுக்கு சொந்தம் இல்லை. காரணம் என்னவென்றால் அவர்கள் இறைவனுடைய அனைத்து காரியங்களையும் நிராகரித்து விட்ட இறை மறுப்பாளர்களாகிவிட்டார்கள். ஆமாம், இதை எல்லாவற்றையும் அறிந்தேன், தெளிவாக புரிந்து கொண்டேன். இஸ்லாம் மார்க்கமே மெய்யான மார்க்கம் என்பதை தெரிந்து கொண்டு நான் ஒரு இன்று இஸ்லாமியனாக வாழ்கிறேன். அல்லாவிற்கிட்டையும் நான் துவா செய்கிறேன், யா அல்லாஹ், நீர் எந்த அளவில் என்னை கொண்டு வந்தீரோ, எந்த மார்க்கத்திலே நீர் கொண்டு வந்தீரோ, அந்த மார்க்கத்தை விட்டு நான் சற்றும் விலகாதபடிக்கு என் மரணம் வரைக்கும் என்னை பாதுகாத்துக் கொள்வாயாக என்று துவா செய்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் அதற்காக துவா செய்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.